மூலமாக உங்களுக்கு எல்லாம் நன்றி தெரிவிக்க நான் கடமைப்படுத்த முடியும் எல்லாம் உங்களை எல்லாம் ஒரே மேலே கொண்டு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு நாட்களுக்கு மேல முழுமையாக உங்களுடைய உழைப்பை கொண்டிருக்கிறேன் எனக்கு கூடிய எல்லா சொந்தங்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறவங்க இதற்கு பின்புலமாக இருக்கிறவங்க முதுகலமாக இருக்கிறவங்க வந்திருக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் குறிப்பாக நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கும் எங்களுடைய மணக்கத்தை மறுபடியும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம் நீங்கள் பேசும்போது சில விஷயத்தை நாங்கள் வேண்டாம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னாங்க எங்களுக்கு நேரங்களுக்கு இன்னும் இருக்கிறதையும் இத்தனை நாள் நீங்கள் வேலை பார்த்துருக்கீங்க கேட்கறதுக்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம் எல்லா விஷயத்தையும் நீங்கள் வெளிப்படையாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்கிற காரணத்திற்காக என் ஆர்கனைசேஷன் பார் சீக்ரெட் அது வந்து உங்களுடைய தொழில் யுக்தி அது நீங்கள் எல்லாத்தையும் வெளிப்படையாக பேச வேண்டிய என்கின்ற அவசியம் இல்லை நேரங்களோ ஒரு பொழுது நாம் அதை பேசுவோம் அப்பாடிஷாக்காக இருக்கிறாங்க அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து நிறைய விவசாய பெருமக்கள் இருக்கிறாங்க அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து இந்த தன்னார்வ பொருட்களை பொறுத்தவரை எல்லோரும் தான் என்ற ஒரு தனிப்பட்ட மனிதனாக ஒரு தனிப்பட்ட வேலையோடு தன்னுடைய குடும்பத்தை எல்லாம் பார்த்துக் கொண்டு வாழ்வியல் அமைப்பு சொந்தங்கள் தேர்தல் நேரத்தில் அதையெல்லாம் மறந்து ஒரு பெரிய ஒரு இயக்கமாக கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு மணி நேரம் நீங்கள் வந்து வேலை பார்த்துருக்கீங்க எனக்கு தெரியும் நிறைய நிறையா பேர் போலீஸ் ஸ்டேஷன்லாம் கூப்பிட்டு போய் உட்கார வச்சுருக்கலாம் தொலைபேசியில் சொல்லுவாங்க ஏன்னா தம்பிச்சு பார்க்குறவங்க என்ன பண்ணுறீங்க எப்படி உங்களுடைய காரில் வந்து ஒரு பேனர் வந்துச்சு எப்படி எலெக்ஷன் கமிஷனுடைய ரூல்ஸை நீங்கள் வைலேட் பண்ண இண்டிவிஜுவலாக நீங்கள் எப்படி அதை கொண்டு போகலாம் உங்களுக்கு யாரும் அனுமதி கொடுக்குறது இல்லை ஒரு பத்து பேர் இடத்துல செய்திருக்கிறீங்க அப்படின்னா அனுமதி வாங்கினீங்களா கட்சி அனுமதி காட்டுங்க அதுபோன்று இருக்கக்கூடிய தன்னாத குழுக்கள் செல்லாத இடமே கிடையாது மிக முக்கியமாக காவல்துறை உங்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போய் விசாரிச்சது அதுக்கப்புறம் விட்டுருக்காங்க ஸோ எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டீங்க உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அரசியல் நீங்க உங்களுக்கு என்னென்ன தெரியும் அதான் உண்மை தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் அரசியல் தூரமாக இருப்பாங்க ஆனா இன்னொரு உங்களுக்கு அரசியலை பார்த்துது அறிவியல் இருந்து பார்த்துட்டேன் மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இருபத்தி எட்டு நாட்கள் உன்னிப்பாக வந்து ஒரு ஒரு வீதியில் இறங்கும் பொழுது மக்கள் வரவேற்பு எப்படி இருக்கும் சில இடத்துல வரவேற்பு இருக்காது மக்கள் எப்படி யோசிக்கிறாங்க எல்லாம் தான் இந்த இந்த வாலண்டியர் ஆர்வத்துல இப்போ அரசியலை பார்த்த பிறகு அரசியல் எப்படி இருக்கு ஹவுஸ் பாலிடிக்ஸ் அப்படின்னு கேட்டா இறக்கு விதமான காலத்தில் வரும் கிட்டத்தட்ட நிறையா பேர் வந்து அரசியல் சரியில்லை அப்படின்னு பாலிடிக்ஸ் இஸ் நாட் குட் அப்படின்னு கொஞ்சம் பேர் குட் அப்படின்னு இந்த ஜனநாயகத்தினுடைய தன்மையை பார்த்தீங்கன்னா இட்ஸ் வெரி ஸ்லோ மூவி டெமோகிரசி இஸ் ஆல்வேஸ் வெரி ஸ்லோ மூவி நம்ம மெதுவாக அதெல்லாம் ஒரு சைனாவில் இருக்கிற மாதிரி ஒரு ஏழு பேர் போன்ற ஒரு குழு ஒரு ஸ்டேண்டிங் கமிட்டி அவர்களே இருந்து ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டி அப்படிங்கிற பேரில் ஆட்சி நடத்தி ஒரு ஜனநாயக ரீதியில் இந்தியாவை போன்ற ஒரு பெரிய நாடு நூற்றி நாற்பத்தி இரண்டு கோடி மக்கள் அதுவும் குறிப்பாக கோயம்பத்தூருக்கு லட்சத்துக்கு இந்தியாவில் மினி இந்தியாவில் எல்லா மொழி பேசக்கூடிய மக்கள் சுற்றி இருக்கிறாங்க எல்லா ஜாதிகள் எல்லா நலஞ்சல் மக்கள் இருக்கிறாங்க ஒருவருடைய இருக்கும் பிடிக்கும் ஒன்று பிடிக்காது நிறைய பேருக்கு வந்து ஏன் பிடிக்காதுன்னு கேட்டிங்கன்னா கற்பனையில சில விஷயங்கள் பிடிக்காது ரொம்ப கூட தெரிஞ்சுக்கிட்டாங்க பாருங்க நீங்க இந்தியாவுடைய பணக்கார வரிசையில முதல் மனிதனாக இருந்தாலும் சரி ஒரு ஏழை தாயாக ஒரு குடிசை வெற்றி வாழ்ந்தாலும் சரி இருவருடைய ஓட்டு ஒரே ஓட்டு தான் இந்த ஓட்டுல வந்து ஒரு பெரிய ஓட்டு சின்ன வந்து கிடையாது ஜனநாயகத்தில் அனைவரையும் சமமாக பதிக்கிறதுனால தாங்கி நல்லவர்கள் ஆட்சிக்கு வரணும் சில நேரத்தில் தப்பானவர்கள் வந்தாலும் கூட தப்பானவர்கள் ஜனநாயகம் அஞ்சு வருஷம் மறுபடியும் அவங்க ஜனநாயகம் வந்து ஐந்து ஆண்டுல ஒரு முறை பரிட்சை வச்சுக்கிட்டே இருக்கும் அந்த பரிட்சையில பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் எல்லா நேரத்திலும் நீங்க நினைக்கக்கூடிய நல்லவர்கள் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில வாழ்க்கை வாய்ந்தா வாழ்க்கையில சில இடத்துல தோப்போம் சில இடத்துல ஜெயிப்போம் ஸோ பாலிடிக்ஸும் பார்த்தீங்கன்னா அதனால் இதை தப்பி நாம் எதையும் கூட சங்கடம் பண்ணுவதற்கு ஒப்பட இல்லைங்க ஜூன் நான்காம் தேதி டிசம்பர் வந்துருச்சு அது வந்து குறிப்பாக இந்த வாலண்டியர்ஸ் மீட்டிங்கே நம்ம டிலே பண்ணதுக்கான காரணம் என்னென்னா முதல்ல நீங்கள்லாம் காம் டவுன் ஆகணும் ஏன்னா உடல் வரக்கூடிய மெசேஜ் உங்களுடைய இமெயில்ஸ்லாம் பார்க்கும் போது பயங்கரமாக இருந்துச்சு அதாவது உங்களுடைய அந்த பொப்பளி உங்களுடைய ஆக்ரோஷமான அந்த ரியாக்ஷன் எல்லா தாண்டி உங்களுடைய எமோஷனலான உங்கள் ஸ்டாண்ட் இதெல்லாமே பார்க்குறதுக்கு இறக்கே வந்து ரெண்டு டவுன் ஒரு மாத காலம் ஆகணும் நான் இதுக்கு முன்னாடி வாலண்டியர் சந்திச்ச பொழுது அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கதை சொன்னால் அவருமே உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் அபிரஹாம் லிங்கன் நாம் எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு பெரிய ஒரு அரசியல் தலைவர் ஒரு அற்புதமான ஒரு மனிதர் லிங்கன் பார்த்தீங்கன்னா அமெரிக்கால ஸ்லேவரி எடுக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு ஆசை அந்த அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷன் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறுல அந்த கான்ஸ்டியூஷன் நான் சொல்வது கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு அந்த கான்ஸ்டியூஷன் எழுதப்பட்ட பொழுது த்ரீ ஃபிஃப்த் காம்ப்ரமைஸ் ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாங்க ரொம்ப பயங்கரமாக இருக்கு அதாவது நார்த் டூ சவுத் ஆஃப் அமெரிக்காவும் சேர்த்து அது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவோ உருவாகணும் அப்படிங்கிறப்போ சவுத் என்ன சொல்லுவாங்க இல்லை இந்தியாவுக்கு வந்து நிறைய ஸ்லேவ்ஸ் இருக்காங்க நார்த்தில் வந்து அங்கே நிறைய ஒய்ஃபீப்பில் இருக்காங்க நம்ம ஒன்றா இணைச்சோம்னா ஒரு ஸ்லேவுக்கு ஒரு ஓட்டு அங்கிருக்கக்கூடிய வெள்ளக்காரனுக்கு ஒரு ஓட்டுனா அப்புறம் பிரெசிடென்ட்ஸ் எல்லாமே பெரும்பாலும் தான் வருவாங்க நார்த்தில் வந்து யாருமே பிரசிடென்ட் மாட்டாங்க இது பேசிக் காம்ஸ் அவர் பெஞ்சமின் பிராங்க்லின் ஜார்ஜ் வாஷிங்டன் மேடிசன் இவங்கெல்லாம் அமர்ந்து அந்த கான்ஸ்டியூஷனை உருவாக்கும் அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியல சவுத்தில் மக்கள் தொகை அதிகமாக இருக்குது காரணம் ஸ்லேப்ஸ் அங்கே அதிகமாக இருக்கிறாங்க ஆனால் ஒரு ஓட்டு சமம் நம்ம வச்சோம் அப்படின்னா பிரெசிடென்ட் சவுத்தில் இருந்து தான் வருவாங்க நாட்டு அமெரிக்காலேருந்து யாரும் வரமாட்டாங்கிறதுக்காக அவங்க என்ன சொன்னாங்கன்னா அஞ்சு பேர் ஸ்லேப்ஸ் ஓட்டு போட்டாங்கன்னா அது மூன்று வெள்ளக்காரனுடைய ஓட்டாக கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்னு பாருங்கள் இப்படிலாம் ஜனநாயகத்தில் இருக்கு பாருங்கள் த்ரீ ஃபிஃப்த் காம்ப்ரமைஸ் ஐந்து ஸ்லேப்ஸ் போடக்கூடிய ஓட்டு வில் பி கவுண்டட் அஸ் ஒயிட் ஓட்ஸ் அப்படித்தான் நம்ம ரெசிடென்ட் தேர்ந்தெடுப்போம் அமெரிக்காவுடைய சமூக கிரேட்டஸ்ட் ஸ்டேட்ஸ் தான் இப்படிதான் ஆனால் எங்களுடைய எப்படி ஓட் பண்ணாங்கன்னா அஞ்சு மூணு இந்த கொடுமை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு வரைக்கும் போயிட்டே யார் இந்த ஏன்னா அமெரிக்கன் கான்ஸ்டியூஷன் வச்சுக்கலாம் எந்த தவறு கிடையாது பனிஷ்மெண்ட் இல்லை இது அவ்வளோ லிங்கன் முடிவு பண்ணுறாரு நம்ம ஒரு மணி கட்டணும் குறிப்பாக இந்த ஸ்லேபரியை ஒழிக்கணும் நம்முடைய நாட்டில் வந்து ஒரு அடிமைத்தன்மை என்பது இருக்கக்கூடாது அது எப்படி செஞ்சார் அப்படிங்கிறத இப்போ நம்மளுக்கு சொல்ல முடியாது என்பதும் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கலாம் லிங்கன் அவர்களை பொறுத்தவரை இப்போ இந்தியாவில் லோக்சபா ராஜ்யசபா மாதிரி அங்கே அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஆஃப் காங்கிரஸ் ஹவுஸ் ஆஃப் ரெசிடென்ட் விளாண்டு இருக்குது ஹவுஸ் ஆஃப் காங்கிரஸ் பாஸ் ஆயிடுச்சு ஸ்லேவரி அபாலிஷன் ஆக்ட் தேர்ட்டீன் அமெண்ட்மெண்ட் அமெரிக்கன் கான்ஸ்டியூஷன் இப்ப ஹவுஸ் ஆஃப் ரெப்ரஸன்டேட்டிவ்ல பாஸ் பண்றதுக்கு ஒரு ஆள் இல்ல சோ நேர்மையான முறையில் ஹவுஸ் ஆஃப் ரெப்ரஸன்டேட்டிவ்ல லிங்கன் ஆகும் அந்த பில்ல டேபிள் பண்ணியிருந்தாங்கன்னா அஞ்சு ஓட்டுல அந்த பில் தோத்துருக்கும் அப்படின்னா மறுபடியும் ஸ்லேவரி கண்டினியூ ஆயிடும் லிங்கன் என்ன பண்றாருன்னா போஸ்ட் போஸ்ட்போன் பண்றாரு சரி போஸ்ட் போஸ்ட்போன் பண்றாங்க மக்கள் மாத்தி ஓட்டு போடுவாங்க அவங்க இருக்கிறாங்க அதுவும் நடக்கல உடனே லிங்கனை சுற்றி இருக்கிறவங்க என்ன என்ன பண்றாங்கன்னா யார் இதுக்கு எதிராக ஓட்டு போடுவாங்களோ ஒரு ஒருத்தராக

அவர் வந்து ஒரு பெரிய ஒரு அமெரிக்கன் அரசியல் சொல்கிறாரு ஏன்னா அவங்களால பொறுக்க முடியுங்க நடந்ததெல்லாம் ஒரு அந்த மூன்று மாதமாக லிங்கன் செய்கிற வேலை மேங்க்ரோக்கு செய்கிற வேலை லிங்கன் அவர் கூட்டுருக்கவங்கலாம் செய்கிற வேலை எப்படி இந்த தேர்ட்டீன் அவர்மெண்ட்டை பாஸ் பண்ணாங்க ஒரு பொறுக்க முடியாது அந்த சபையில் பேசுகிறாரு த கிரேட்டஸ்ட் மெஷர் ஆஃப் தைன்டீன் சென்சுரி ரன் பை கரப்ஷன் பை த பியூரஸ்ட் மேன் இன் அமெரிக்கா அப்படிங்கிறார்

ஸோ பட் நீங்கள் அரசியல்வாதியாக மாறினதுக்கப்புறம் எனக்கு ஒரு கஷ்டமான மூன்று ஆண்டுகள் கடந்த மூன்று ஆண்டுகள் என்ற வாழ்க்கையில் நினைக்கிற நாற்பது வயசு ஆச்சு முதல் முப்பத்தி ஏழு வயசு நான் டெசன் மேக்கிங் சிம்பிளாக இருந்த ஒரு எனக்கு எனக்கு கடந்த மூன்று ஆண்டுகளாக இருந்தால் நான் கஷ்டப்பட்டு ஒரு சேனலை பார்த்து பல நேரத்தில் நானே யோசிப்பேன் இந்த அரசியல் நான் இருக்கணுமா இந்த சேனல் நான் இருக்கணும் காரணம் உங்கள் மனசில் டெய்லி அந்த சஞ்சலு ஒரு சாதாரண மனிதனை போல எதுவும் எடுத்து பேச முடியாது சாதாரண மனிதனை போல வாழ்க்கையில கருப்பு வெள்ளை அப்படின்னு பார்க்க முடியாது ஒரு சாதாரண மனிதனை போல சரி இல்லை அவன் சரின்னு நம்ம சொல்ல முடியாது நம்ம மேல ஒரு பிரச்சனை நம்மளை தவறா புரிஞ்சு ஒரு உற்றாங்க நம்ம கொடுத்துருவேன் ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சா நான் காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் பதில் மட்டும்தான் சொல்ல முடியும் அல்லது நம்மளை பற்றி அபாரமான குற்றச்சாட்டுகள் ஒரு பத்திரிகையில வருதுன்னா அதையும் படிக்கணும் அதுவும் ரியாக்ட் பண்ணக்கூடாது நம்ம அல்லது கட்சிக்குள்ள நீங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய கட்சியில உங்களை பற்றி ஏதாச்சும் கருத்துகள் சொல்றாங்கன்னா அதையும் பொறுமையாக கேட்கணும் அதுக்கும் நீங்க ரியாக்ட் பண்ணக்கூடாது இந்த பக்குவம் எல்லாருக்கும் வரணும் அவசியம் இல்லை அது பக்குவம் இருக்கிறதுனால நான் நல்ல மனிதர்கள் அவசியம் கிடையாது இன்னைக்கு யாரெல்லாம் அந்த அரசியலை பார்த்துருக்கீங்க அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறீங்க இதுதான் உங்களுக்கு வைக்கக்கூடிய முதல் பரீட்சை இது தான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஆஃப் ஃபயர் ஏன்னா இந்த மாதிரி சொல்லச்சு அவங்க பேசினாங்க ரமேஷன் வந்தாலும் சூப்பர் மாநகர் மாவட்டம் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க அதனால் தலைவரே சொன்னதுக்கு அப்புறம் நாம் ரெடி ஆகிடும் உங்கள் தலைவர் வந்து ரொம்ப என்கரேஜிங்காக இருக்காங்க நாம் அரசியலில் போய் சேரும் இதெல்லாம் நீங்கள் அரசியலில் சேர்ந்த பிறகு நடக்கக்கூடிய விஷயம் அரசியலில் சேர்ந்த பிறகு நடக்கக்கூடிய விஷயம் அதுவும் பாரதிய ஜனதா கட்சியில் நாங்கள் அடிக்கடி என்ன சொல்லுவோம் அப்படின்னா பிஜேபி கட்சியில் நீங்கள் சேர்ந்தீங்க அப்படின்னா அந்த கட்சியை பொறுத்தவரை ஒரு வித்தியாசமான ஒரு கட்சி தேசத்தை முதன்மைப்படுத்தக்கூடிய கட்சி தர் நோ கொஸ்டின் ஆஃப் சம்படி கேன் மேக் மணி இன் பிஜேபி அதனால் நீங்கள் எல்லோரும் தன்னுடைய தனிப்பட்ட ஒரு இன்பமாக இருக்கட்டும் தனிப்பட்ட நிம்மதியாக இருக்கட்டும் தனிப்பட்ட சொத்தாக இருக்கட்டும் அது இழந்து தான் பாரதிய ஜனதா கட்சியில் எல்லாருமே பயிரும் பண்ணியிருப்பான் நீங்க பழைய தலைவர்கள் எடுத்து பாருங்க கடந்த ஒரு நாற்பது ஆண்டு கால வரலாற்று எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சியில் சேர்ந்து ரியல் எஸ்டேட் பண்ணி அதன் மூலமா சம்பாதிக்கலாம் இந்த கட்சியில் வேலை இல்லை இந்த கட்சியில சேர்ந்தனால நமக்கு யாராச்சும் கமிஷன் கொடுப்பாங்களா இந்த அந்த வேலை இல்லை ஆனால் இந்த கட்சிக்குரிய தலைவர்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எதையாச்சும் இழந்திருப்பாங்க எவ்வளோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொத்தை வித்தலாம் அந்த கட்சிக்கு செலவு பிடிக்கிறாங்க அப்படிப்பட்ட ஒரு நோபலான கட்சி அதனால தான் அந்த கட்சி பார்த்தீங்கன்னா என்ன சொல்ற சோல் எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு ஆன்மா பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது காரணம் இருக்கக்கூடிய மனிதர்கள் அப்படி பண்ண வேண்டும் தன்னுடைய எல்லாம் நிம்மதியெல்லாம் எல்லாம் இழந்து இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அன்பர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் அதிகமாக இருக்கிறனால ஆனால் இன்றைக்கு பாலிடிக்ஸ் வரணும் வாலண்டியர்லேருந்து நான் அரசியலுக்கு நான் ஒரு எடுத்து வச்சுட்டேன் வரணும்னு தேவை பொறுமை பேஷன்ஸ் இரண்டாவது உங்களுக்கு தேவை தன்மை மூன்றாவது உங்களுக்கு தேவை காம்ப்ரமைஸ் ஏன்னா டெமோக்ரஸியில் இந்த மூன்றும் மிக மிக முக்கியம் ஒருமை வேணும் தன்மை வேணும் காம்ப்ரமைஸ் வேணும் அதாவது சில விஷயங்கள் செய்ய முடியாது அது ரெண்டு வருஷம் கழிச்சு தான் செய்யலாம் சரி ஓகே ரெண்டு வருஷம் கழிச்சு பண்ணிக்கலாம் பத்து விஷயங்கள் செய்யணும்னு வருவீங்க ஆனால் அஞ்சு விஷயம் இந்த வருஷம் செய்ய முடியும் அஞ்சு விஷயம் இந்த வருஷம் பண்ணணும் இப்போ நீங்கள் மோடி ஐயாவுடைய பிரச்சனை யோசிச்சு பாருங்க இப்போ நான் பேசிக்கணும் ஓடியவர்கள் பத்து ஆண்டுகள் அந்த நாட்டை வந்து நடத்திருப்பாங்க நீங்க பாருங்க நீங்க நம்மளுடைய ஒரு உதாரணத்தை சொல்லுங்க இந்த மாதிரி மோடியை யாரு எத்தனை பரீட்சை வந்துருக்கும் எத்தனை சட்டத்தை கொண்டு வரணும் உதாரணத்துக்கு ஆர்டிகல் த்ரீ செவன்டி எடுத்து அது முதல்ல எங்க கொண்டு வர்றாங்க ராஜ்யசபால கொண்டு வர்றாங்க ஏன் ராஜ்யசபா நமக்கு மெஜாரிட்டி இல்லை ராஜ்யசபால கொண்டு வந்துதான் லோக்சபாக்கே போச்சு லோக்சபா போய் ராஜ்யசபா போகல அதனால மோடி அவர்களுடைய வாழ்க்கையை ரொம்ப உன்னிப்பா இன்னும் நீங்க படிக்க ஆரம்பிச்சு கவனிக்க ஆரம்பிச்சுன்னா உங்களுக்கு தெரியும்

இரண்டாயிரத்தி பதினான்குல இருந்து இருபத்தி நான்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்துல ஒன்று தான் இருக்கும் பிஜேபி ஆட்சிக்கு அதற்கு முன்னாடி நடந்த காங்கிரஸ் ஆட்சிக்கும் ஆம்டு போர்ஸ் ஸ்பெஷல் பவர் ஆக்ட் என்ன வச்சு இந்த மாதிரி ஒரு ட்விஸ் பண்ணி பொழுது சில இடத்துல அதை பொறுமையாக கடந்து செல்ல வேண்டிய காலம் நமக்கு இருக்கு அதே போல எதிர்கட்சிகள் நீங்க என்ன கொண்டு வந்தாலும் கூட அதை மாற்றி தான் சொல்லுவாங்க சரி இல்லை சரி இல்லை அப்படின்னு அதையும் கடந்து போக வேண்டியது அதனால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது இதையெல்லாம் தாண்டி தான் மோடிஜி டெலிவர் பண்ணியிருக்காங்க மோடிஜி இவ்வளவு டெலிவர் பண்ணியிருக்காரு பத்து ஆண்டுகள்ல இன்னும் இந்த ஆண்டுகள் டெலிவர் பண்ண போறாங்கன்னா ஒரு அந்த சேருக்கு இருக்கக்கூடிய பேர்டன் சேருக்கு இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டியை தாண்டி ஒரு தேச தலைவர் மோடி என்கின்ற மனிதன் இந்திய ஜனநாயகத்தில் பெர்ஃபார்ம் பண்றாங்க அது இந்திய டெமோக்ரஸியில பெர்ஃபார்ம் பண்ணுறது சாதாரண வேலை இல்லை அதை இங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த எலெக்ஷன்ல பொறுத்து இப்படி நீங்க பார்த்தீங்கன்னா இதை தோல்வி என்று பார்ப்பதை விட கோயம்புத்தூர்ல வெற்றி கொஞ்சம் தள்ளி போயிருக்கு தான் நீங்க பார்க்கணும் இது தோல்வின்னு பார்க்கணும் ஆனால் ஒரு பாட்டை மட்டும்தான் சொல்லுவாங்க எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லா நேரத்துக்கும் புரிய வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை அதுவும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி கோயம்புத்தூரை பொறுத்தவரை இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோருமே இதை நாம ஒரு ஆன்மீக பயணமாக தான் எடுத்தோம் ஓட்டுக்கு பணம் கிடையாது மக்களை நேரடியாக சந்திக்க போகிறோம் என்ன வந்தால் ஒன்று பார்த்துக்கலாம் தனியாக நிற்க போகிறோம் கூட்டணி கிடையாது நேரடியாக மக்களை சந்திக்கிறோம் மக்களுடைய வாக்கை வாங்க போகிறோம் அதன் மூலமாக மாற்றத்தை கொடுக்கணும் இது பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் மல்டிபிள் சேலஞ்ச் எடுத்துருக்கோம் ஒரு அரசியல் கட்சி ஒரு நேரத்தில் ஒன்று சேலஞ்ச் எடுத்துக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழக பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி ஒரே நேரத்தில் மல்டிபிள் சேலஞ்ச் மல்டிபிள் சேலஞ்ச் எடுத்திருக்கோம் அந்த அடிப்படையில் நீங்கள் பார்க்கும் பொழுது நமக்கு வந்திருக்கக்கூடிய கோயம்புத்தூரில் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்திருக்கக்கூடிய நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகளும் கூட மிக மிக முக்கியமான வாழ்க்கை அந்த வாக்குகள் வந்து நமக்கு நம்பிக்கை நம்பிக்கை நான் வச்சுக்கேன் சைனீஸ் பேம்பு மாதிரி சில நேரத்தில் நாங்கள் இருக்கோம் இந்த சைனீஸ் பேம்பு பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கு அது பார்த்தா வளரவே வளராது நம்ம டென்ஷனாக தண்ணி ஊற்றுறோம் இருபது நாள் ஊற்றுறோம் முப்பது நாள் ஊற்றுறோம் காலையில் அஞ்சு மணிக்கு எதிரி ஊற்றுறோம் பேம்பு ஏன் வளரவே மாங்கியது தொண்ணூறு நாள் அப்புறம் சைனீஸ் பேம்பு தினமும் நாலு சென்டிமீட்டர் வளரும் த்ரீ ஃபோர் சென்டிமீட்டர் பத்து நாள் வச்சு பார்த்தா சென்டிமீட்டர் வளர்ந்துருவோம் என்னையாவது இவ்வளோ பெருசு வளருது அப்போ என்ன நடந்திருக்குன்னு பாருங்கள் முதல் தொண்ணூறு நாள் நீங்கள் ஊற்றக்கூடிய தண்ணீரில் அதனுடைய வேர் ஸ்ட்ராங் ஆகிடுது மேலே வளர்ச்சி தெரியல கீழே வேர் ஸ்ட்ராங் ஆகிடுச்சு தொண்ணூறு நாள் கடந்து சைனீஸ் கேம்பு வந்து நான்கு சென்டிமீட்டர் பொழுது மட்டும்தான் அந்த வளர்ச்சி வெளியே தெரியுது ஆனால் இன்னைக்கு தான் வேர்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பது வேலை மிகவும் தெளிவாக தமிழ்நாடுல தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பூத்துல கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பூத்துல

அறுபத்தி எட்டாயிரம் ஊத்துற ஒன் தேர்ட் நீங்க எடுத்துக்கோங்க இடம் இரண்டாவது இது ஒரு வளர்ச்சி பலமாயிருக்க நிறுத்திட்டீங்க பத்து நாள் பார்த்தேன் சைனீஸ் நிலம்பு வளரவே இல்லை என்னன்னா வளரவே இல்லை டைம் வேஸ்ட்டு கால் எதுக்கு எந்திரிக்கணும் தண்ணியை ஊற்ற வேண்டாம் இப்போ நாம் எல்லோரும் அந்த நிலைமையில் இருக்கோம் ஒரு வாலண்டியர்ஸா நீங்கள் அரசியல் கட்சி தொண்டர்கள் அங்கே பார்த்தோம் இவ்வளவு உழைப்பு பண்ணோம் பயத்தில் இது மாதிரி உழைக்க முடியுமா கண்டிப்பாக உழைக்க முடியாது இது மேல வாலண்டியர்ஸு செயல்பாடுகள் இருக்க முடியுமா தீமா முடியாது இது இன்னும் கொஞ்சம் கட்சி வேலை செஞ்சிருக்கலாமா கத்தியமாக சொல்றாங்க கட்சி இதுக்கு மேலே வேலை செஞ்சு இருக்க முடியாது அப்ப எல்லாருமே வேலை செஞ்சு இவ்வளவுதான் வந்துச்சு இல்ல அப்ப எதுக்கு தண்ணி ஊத்திரதாகவும் நிறுத்திருக்காங்க அது இல்லையுமே நீங்க தண்ணி ஊத்திரத்தை நிறுத்திக்கிங்கன்னா அந்த ரேப்பட்டு பலமாக அதனால நாம் செய்யக்கூடிய ரேட்டை இன்னும் நீங்க பண்ணிகிட்டே இருக்கணும் சில சில நேரம் ஒரு போல தான் செய்யும் நான் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கும் பொழுது என்னுடைய செயல்பாடுகளும் சில நேரத்தில் உங்களுக்கு கோபத்தை வரவழைக்க கூடும் ஆனால் குறிச்சுக்க பாலிட்டிக்ஸ் ஆர்ட் ஆஃப் நடத்துகிறாங்க ஏன்னா இங்க வந்து எல்லா நாளும் தட்டி எடுத்து நாங்கள் சண்டைப்பட முடியாது சில நேரம் ஒரு காலை பின்னாடி எடுத்து வைக்க வேண்டிய சூழல் வரும் பொழுது ஒரு நல்ல தலைவனுக்கான இலக்கணம் அந்த காலை பின்னாடி எடுத்து வைக்கிறேன் நல்ல தலைவனுக்கான இலக்கணம்

கொஞ்ச நாள் நீங்கள் தேர்ட் கியரில் இருக்கணும் கொஞ்ச நாள் ஃபோர்த் கியரில் இருக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பு மறுபடியும் ஃபிஃப்த் கியருக்கு வரணும் ஏன்னா இது குறிப்பாக நீங்கள் எல்லாம் நல்ல வாழ்க்கையை வந்து வெள்ளையாக மட்டும் பார்க்குறாங்க அரசியல்வாதிகள் வாழ்க்கையை கருப்பு வெள்ளை அப்படி கலந்து போகலாம் அதனால் நீங்கள் ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிறனால அரசியலில் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும் நல்லவங்களுக்கு தான் முதல்ல பிரச்சனை வரும் ஏன்னா நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டீங்க ஏன் நடந்துச்சு ஏன் நடந்துச்சு இது ஏன் நடக்கல இது உடனே நடந்திருக்க என்ன ஜனநாயகம் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கும் எல்லோரும் ஒரே மாதிரி பார்க்க மாட்டாங்க பத்து பேர் ஓட்டு போடுறாங்கன்னா பத்து பேருக்கு பத்து பிரச்சனையோடுதான் வாக்குச்சாவடிக்கு வர்றாங்க ஒருத்தருக்கு இது வேணும் ஒருத்தருக்கு அது வேணும் ஒருத்தருக்கு வளர்ச்சி வேணும் ஒருத்தவங்களுக்கு தனிப்பட்ட வளர்ச்சி வேணும் ஒருத்தருக்கு சமுதாய வளர்ச்சி வேணும் ஒருத்தருக்கு நாட்டு வளர்ச்சி வேணும் ஒருத்தவங்களுக்கு அவங்க தெருவுடைய வளர்ச்சி வேணும் ஆனா எல்லாம் சரிதான் இப்போ உட்காந்து பாத்தீங்கன்னா அவருடைய கோணங்கள் அந்த வயிற்றுக்கு உணவில்லாதவங்களுக்கு என்ன யாரு வயிற்று சாப்பாடு போடுறாங்களோ அவங்களுக்கு முக்கியத்துவம் எல்லா இடத்துல உங்களுக்கு என்ன நாடு வளரணும் பாதியவங்களுக்கு என்ன அவங்களும் வளரணும் நாடு வளரணும் அதனால் யாரும் தப்பானவர்கள் கிடையாது எல்லோரும் அவருடைய கோணத்தில் சரியாக ஆனால் அவர்களையும் அனுசரித்து தான் போகணும் இன்றைக்கி நாம் வாங்கியிருக்கக்கூடிய வாக்கு ஒரு படை முப்பத்தி நான்கு சதவீதம் முப்பத்தி ஐந்து சதவீதம் கோயம்புத்தூரில் ஓட்டு வாங்கியிருக்கோம் அடுத்தது இன்னும் நான் இம்ப்ரூவ் பண்ண முடியும் நாற்பது சதவீதம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு சதவீதத்துக்கு போகணும் இன்னும் ஒரு அப்ராக்சிமேட்டாக நானூற்றி ஐம்பது நானூற்றி அறுபது நாளில் அசம்பிளி எலெக்ஷன் வர்றதுக்கு நீங்கள் ஒரு குறிக்கோளை எடுக்கணும் பில்டிங் சொல்ல சமுதாயத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்றால் உங்கள் பகுதியில் நல்ல ஒரு வேட்பாளர் நல்ல ஒரு கட்சி வரணும் அப்படிங்கறது நீங்க தெளிவா இருக்கிறோம் அதையும் மனசுல வச்சுக்கிட்டு இன்னைக்கு இந்த வாலண்டியரிங் நெட்ஒர்க் நான் சுதர்சன் அவர்களையும் அந்த கோர்ட்டு ரொம்ப தொல்ல பண்ணு எது தொல்லப்படாங்க இந்த நீட் நடத்துறதுக்கு முன்னாடி அவர் நான் ரெண்டு மூணு விஷயம் சொன்னேன் ஒன்று ஆனா இது ஒரு தனி மனிதனை சார்ந்தோ வேட்பாளரை சார்ந்தோ இந்த இயக்கம் இருபத்தி எட்டு நாட்கள் இன்னைக்கு நடந்திருக்கு இன்னி நீங்க அந்த வாலண்டியர் மீட்டிங் நடக்கும் பொழுது அடுத்த எடுக்கணும் என்னன்னா இந்த இயக்கம் சமுதாயத்தை சார்ந்த ஒரு இயக்கமாக மாற வேண்டும் என்று ஒரு பெரிய வேண்டுகோளை எங்க இருக்கக்கூடிய எல்லோரும் அதை ஏற்றுக்கொண்டு என்னைக்கு ஒரு சமுதாயம் தலைமை இயக்கமாக நீங்க மாத்திருக்கிறீங்க அது வாய்ஸ் ஃபார் கோவை என்கின்ற இயக்கமாக மாத்திருக்கிறீர்கள் என்னுடைய அன்பான வேண்டுகோள் வாய்ஸ் ஃபார் கோவை என்கின்ற பெயராக உண்மையான பாரதிய ஜனதா கட்சியில நான் தவறு செய்தாலும் கூட நீ கேள்வி கேட்கணும் உண்மையான சமூக இயக்கத்துக்கான உண்மையான ஒரு இது ஏன்னா மக்கள் உங்களை நம்பணும் ஏன்னா நீங்க முழு அரசியல் கட்சியா மாறிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய நடுநிலை தன்மை என்பது அதை இழந்து வருவீங்க நீங்க வாலண்டியர்ஸ் அப்படிங்கிறனாலேயே உங்களுக்கு அந்த நடுநிலை தன்மை இருக்கு ஓ இவங்கெல்லாம் நியூட்ரல் இவங்க கட்சியை சாரல பாராதவங்க நம்மள்கிட்ட வந்து ஓட்டு கேட்குறாங்கன்னா உங்க மீது ஒரு தனிப்பட்ட மரியாதை மக்கள் வச்சிருப்பாங்க கட்சியை சாராதவங்க எலெக்ஷனுக்கு வந்து கேட்கறாங்க மரியாதை கொடுக்கணும் அதனால் அதனால இந்த வாய்ஸ் ஆஃப் கோயாக மாறும் பொழுது இதில் இரண்டு பிரச்சனைகள் வரும் ஒன்று நான் பாரதிய ஜனதா கட்சியில் சேரனும் எனக்கு சித்தாந்தம் பிடிச்சிருக்கு சூப்பர் ரமேஷன் அங்கே இருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியில் இணைஞ்சு கட்சியில எசென்சியலி காம்ப்ரமைஸ் பிப்து கியர் தேர்டு கியர் செகண்ட் கியர் இதெல்லாம் போட்டு கட்சியில் போலாம் இல்லனே நான் கீரை குறைக்கிறதுக்கு தயாராக இல்லை ஏன் வந்து எப்பவுமே பிப்த் கியரில் தான் இருக்கும் என்று கிடைப்பவர்கள் உங்களுடைய தனித்தன்மையை கொஞ்சம் கூட இழக்காமல் வாய்ஸ் ஆஃப் கோவையில் நீங்கள் பயணம் செய்யணும் இதிலே கோயம்புத்தூருடைய வளர்ச்சி முதன்மையானதாக இருக்கும் அது ரொம்ப முக்கியம் காரணம் கோயம்புத்தூருடைய வளர்ச்சி நோ காம்ப்ரமைஸ் அதற்கு என்னுடைய வேண்டுகோள் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் செய்வோம் என்கின்ற நம்பிக்கையும் உறுதி வார்த்தையும் உங்களுக்கு அதே நேரத்தில் சில இடத்துல பாரதிய ஜனதா கட்சி இன்னும் வேகமாக செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதையும் நீங்கள் சொல்லுங்க இன்னும் பாரதிய ஜனதா கட்சி வேகமாக இருக்கணும்னு சொன்னீங்கன்னா சொல்லுங்க ஏன்னா நீங்க ஐடியலிஸ்ட் இந்த சமுதாயத்தில் மாற்றம் வருவது எப்பொழுதுமே உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இந்த முட்டாள்கள் சில பேர் சொல்லுங்க அவங்க மட்டும்தான் மாற்றத்தை கொடுக்கக்கூடியவங்க மிச்சவங்கெல்லாம் ஸ்டேட்டஸ் போயிடுச்சு ஒன் பர்சன்ட் இன்க்ரிமெண்ட் டூ பர்சன்ட் இன்க்ரிமெண்ட் யோசிப்பாங்க இந்த முட்டாள்கள் ஒரு டெபினேஷன் கொடுப்பாங்க ஐயா அவர் மட்டும் தனியா யோசிப்பாரு அவர் தனியா யோசிச்சனால தான் ஒரு வெளியிலே வந்தாங்க தனியா யோசிச்சனால தான் ஒரு காப்பர் நிகழ்ச்சி வந்தாங்க தனியா யோசிச்சனால தான் ஒரு நியூட்டன் வந்தாங்க தனியா யோசிச்சனால தான் சமுதாயத்தில் ஒரு மாற்றம் வந்துச்சு அதனால என்னுடைய அன்பான வேண்டுகோள் இது வாய்ஸ் ஆஃப் கோவையாக மாறும் பொழுது கூட உங்களுடைய தனித்தன்மை இழக்காது உங்களுடைய பியூட்டியே தனித்தன்மை லாயர்ஸ் டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் பிஸ்னஸ் பீப்புள் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் நாங்கள்லாம் ஆனால் நீங்கள் ஒன்றாக இணையும் பொழுது வாலண்டியர்ஸ் ஆனால் தனித்தன்மை இலக்காமல் இந்த சங்கத்தை நீங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பது என்னுடைய அண்ணா அன்பான வேண்டுகோள் காரணம் இது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு முதல் பிரச்சனை ஏன்னா நான் மறுபடியும் வாய்ஸ் ஆஃப் கோவையோட நிகழ்வுக்கு வந்து உங்களை எல்லாம் அழைத்து இதுதான் அரசியல் அப்படின்னு பேச அது தவறாக போயிருக்க தவறாக போயிரு இன்றிலிருந்து இது உங்களுடைய பயணம் நாங்கள் உங்கள் பின்னாடி நிற்போம் சைட்ல நிற்போம் முன்னாடி நிற்போம் எங்களுக்கு நீங்கள் அறிவுரை சொல்ல வேண்டிய உங்களுக்கு நாங்கள் சரியா இருக்கிறோமா அப்படின்னு பார்த்துக்கிற வேலை உங்களுக்கு நாங்கள் எங்களுடைய சுத்தமான தன்மை இழக்கும் பொழுது நீங்கள் எங்களை தட்டி கொடுத்து நாங்கள் இருக்கின்றோம் எதற்காக பகருவீங்க சுத்தத்தை இழக்காதீங்க நேர்மையை இருக்குன்னு சொல்வதற்கு நீங்கள் தேவைப்படுது அதெல்லாம் தாண்டி மிகவிகமாக சொல்ல வேண்டும் என்றால் மிக முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் அந்த சமுதாயத்தினுடைய பிரச்சனை ஒரு சிம்பிள் ஓட்டர் டெலிஷன் எப்படி அவங்களை கொண்டு வருவது யோசிங்க அது ஒரு ஆப் சிஸ்டம் வேணுமா யோசிங்க இது எல்லாம் அடுத்த கட்டம் ஏன்னா இண்டிவிஜுவலி உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் தனி மனிதனாக சமுதாயத்திற்கு நீங்கள் ஒரு பணி செய்யும் பொழுது யூ கெட் அ ஹாப்பினஸ் அது நீங்கள் நூறு ரூபா பிஸ்னஸ் பண்ணால் கூட அந்த லோனோ ஒரு சந்தோஷம் கிடைக்காதுங்க ஆனால் சமுதாயத்திற்காக ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சீங்கன்னா உள்ளே ஒரு சந்தோஷம் கிடைக்கும் அது அந்த வாய்ஸ் ஆஃப் கோவை மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று எல்லா நல்ல இறைவனை நான் இந்த நேரத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் எங்கே சென்றாலும் வாய்ஸ் ஆஃப் கோவையுடைய பயணம் தேசியத்தோடு இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளையும் உங்களுக்கு இந்த நேரத்தில் வைக்கிறேன் இந்த வாய்ஸ் ஆஃப் கோவையுடைய பயணம் ஒரு வளர்ச்சி அடைந்த பாரதத்திற்காக இருக்க வேண்டும் ஒரு வளர்கின்ற கோவைக்காக இருக்க வேண்டும் எந்த நேரத்தில் நாங்கள் தேவைப்பட்டாலும் நாங்கள் வரோம் ஏன்னா இன்றைக்கு நீங்கள் சிட்டு குருவி ஆகிட்டு கடைசியாக பத்திரிகை நண்பர்கள் அடுத்த ப்ரெஸ் மீட்டிங் தயாராக முன்னாடி இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லியிருக்கேன் எனக்கும் பெரிய ஆசை தான் உங்கள் எல்லாருத்தையும் மாலை நாட்டா கட்சியில் இணைக்கணும் உங்கள் எல்லாருக்கும் இப்போவே மெம்பர்ஷிப் கார்டு கொடுக்கணும் உங்களை எல்லாம் மேடைக்கு கூப்பிட்டு போய் படம் எடுத்து பாரதிய ஜனதா கட்சியில் சேர்த்திட்டோம்னா அப்பா நம்ம வேலை முடிஞ்சுது நம்மை நம்பி வந்தார்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைச்சிட்டோம்னு சொல்கிறது ஆசை ஆனா அந்த கதையை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன் ஒரு குருவி அந்த குருவி கூண்டிலிருந்து தாய் குருவிக்கு அந்த குருவியின் மீது ரொம்ப ஆசை ஐயோ நம்ம குருவி அது கஷ்டப்படக்கூடாது நம்ம பறந்து பறந்துதான் போய் சாப்பாடு தாய் தாய்க்குருவி என்ன பண்ணுது குருவியின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையில மரியாதையில தினமும் வந்து சாப்பாடா கொடுக்குது அந்த குஞ்சு குருவி சாப்பிடு ஏன்னா அந்த இரையை தேடுவதற்கான பசி இல்லாதனால தாய் குறுக்க குறுக்க அந்த குஞ்சு குருவி சாப்பிடு சாப்பிட சாப்பிட குஞ்சு குருவியினுடைய உடம்பு பெருசாயிருது குஞ்சு குருவியினுடைய ரக்கை பார்த்தீங்கன்னா இன்னும் வெயிட்டா போயிருது கடினம் ஆயிருது அப்ப அந்த தாய்க்கு தெரியுது நம்ம குஞ்சு குருவினால வாழ்க்கையில எப்பொழுதும் பறக்க முடியாது என்கின்ற உண்மை அந்த தாய்க்கு கொஞ்சம் ரொம்ப லேட்டா தெரியுது அதனாலதான் நல்ல தாயாக இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த குஞ்சு குருவியை மூக்க வச்சு அந்த கூடுகளில் தள்ளி விடுக்கணும் நல்லா யோசிச்சுப்பாரு மணிமலனுடைய நல்லா யோசிச்சுப்பாரு கிராமத்துல வீடு இருக்கிறவங்க அல்லது வீட்டுக்குள்ள குருவி இருக்கிறவங்க நல்லா உன்னிப்பா பாருங்க அந்த குஞ்சுக்கு நேரமானவுடன் தாய் தன்னுடைய மூக்கை வைத்து அந்த குருவி பறப்பதற்கு தயாராக இல்லை என்றால் தன்னுடைய மூக்கை வைத்து அந்த குருவியை தள்ளி விடுக்கணும் அந்த குருவினால பறக்க முடியுங்கிற நம்பிக்கை அதுவரை இருக்காது தாய் தள்ளிவிட்டவுடன் பறக்க ஆரம்பிச்சு அதனால இன்னைக்கு வேண்டா வெறுப்பாக உங்களை மூக்கிலே தள்ளிவிட வேண்டிய காரியத்தை நான் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது காரணம் நாங்கள் சுத்தமாக இருப்பதற்கு நீங்கள் சமுதாயமாக ஒரு அரசியல் கட்சி சாராம ஒரு குழு பயணம் செய்யணும் ஒருவேளை தள்ளிவிட்ட பிறகு அந்த குருவி கீழே வந்துச்சுன்னா நாங்கள் இருக்கோம் அதை பத்தி நீங்க ஒளிப்படுதா தைரியமா நீங்க பறக்கணும் எல்லா விஷயத்தையும் கையில் எடுக்கணும் உங்களுக்கு ஒரு விதத்திற்கு மேல பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடையாளம் என்பது உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கும் நீங்கள் நடுநிலைமையாக தனித்தன்மையாக நாங்கள் எந்த கட்சியும் சாராம இருக்கும் அப்படின்னு நீங்க சொன்னா தான் மக்களுக்கு உங்கள் மீது மதிப்பும் மரியாதையும் எப்பொழுதும் வரும் அதை தாண்டி பாரதிய ஜனதா கட்சியில் வேணாலும் இணைஞ்சுக்கலாம் தள்ளிவிட்ட பிறகு மறுபடியும் பறக்காம யாராச்சும் கீழே வந்தா தாங்கி பிடிப்பதற்கு நாங்கள் இருக்கும் பொழுது பயம் இருக்கு உங்களுக்கு அதனால் நல்ல ஒரு கோவையை நல்ல ஒரு பாரதத்தை உருவாக்குவதற்கு நாம் பாடுபடுவோம் ஒரு தனி மனிதனாக நாம் சேர்ந்தாலும் கூட அது ஒரு இயக்கமாக குழுவாக அது மாறுவேன் அது காலத்தினுடைய கட்டாயம் எப்பொழுதும் நாங்கள் உங்களுக்காக இருக்கின்றோம் தனிப்பட்ட முறையில எப்பொழுதும் நான் இருக்கின்றேன் எப்பொழுது எங்கே போட்டாலும் ஒரு ஓடி வருகின்றோம் ஆனால் சமுதாய பிரச்சினை நீங்கள் கையில் எடுக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி தவறு செய்தாலும் கூட தட்டி நீங்கள் கேட்க வேண்டும் என்கின்ற அன்பான அறிவுரை கொடுத்து வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து மேடையில் இருக்கக்கூடிய தன்னார்வ குழு சார்பாக அருமை சகோதரர் சுதர்சன் அவர்கள் மூலமாக உங்களுக்கு என்னுடைய இரண்டு கரம் பணிந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் காரணம் ஒரு தனி மனிதனாக நீங்க வந்திருக்கீங்க ஆனா இன்னைக்கு குடும்பமாகத்தான் நாம் எங்கெல்லாம் தெரிவித்து இருக்கும் தொடர்ந்து நாம் மேலும் இதுபோன்ற காண தேசியவாதி நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்